It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 7ஓட இப்போது 24 ஹவர்ஸ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மணியும் விக்ரமும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்த ஃபேமிலிஸ் எல்லாருமே வந்து என்னோடய ஃபேவரட் வந்து Dinesh அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சரவண விக்ரம் சொல்கிறாரு. எங்கள் தங்கச்சி கூட சொன்னாங்க. அதே மாதிரி மணி எங்கள் அண்ணாவும் வந்து சொன்னார். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து Dineshக்கு வந்து பிடிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் Dineshஐ நோக்கி போகிறாங்க. Dinesh வந்து அவர் வந்து கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வேலை பண்ணுறாரு. ஸோ அவர் வேலை பண்ணுறது தனியாகவே தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மற்றவங்கள வந்து நம்ம பார்க்க முடியல அப்படின்னாலும் அவர் ரொம்ப நீட்டாக வந்து அந்த கிச்சனை வந்து மெயின்டைன் பண்ணுறதை வந்து நம்ம நிறைய இடங்களில் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனாலேயே என்னமோ தெரியல, வர்றவங்களுக்கெல்லாம் அவங்க பிடிச்சிருக்கு போல் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போய் உட்காந்து அவங்கக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கும் போது வந்து எப்பயுமே வந்து Dinesh வந்து ஏன் விசித்ராவை பற்றியே எடுக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா விசித்ராவை பற்றி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்க வந்து சொல்கிறாங்க, வந்த ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே நிறைய பேருக்கு விசித்ராமாவே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை அவங்க ஒரு சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்மளுக்கு தெரியாமல். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அழுதுட்டு எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்காந்து அழுதுட்டு, இல்லைனா கன்ஃபெஷன் ரூமில் போய் அழுதுட்டு ஏதோ ஒரு சம்பவம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அதனால் வர்ற பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அவங்களுக்கு பிடிச்சிருது. அது இல்லாமல் அவ்வளோ பெரிய ஏஜ் கேட்டகரி இருக்க அவங்கெல்லாம் ஒரே ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறனால எங்கள் ஏஜில் வந்து நீங்கள் இங்கே விளையாடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிருது, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க வந்து என்ன கேம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்க மைனஸையும் வந்து பார்த்துடுறாங்க விசித்ரா. அதுக்கப்புறம் அந்த மைனஸை பார்த்து வேணுன்ட்டே வாண்டடாக வந்து சண்டைக்கு இழுக்கிறாங்க. ஒரு பழைய விஷயத்தை ஏதாவது வந்து வேணுன்ட்டே ரீஓப்பன் பண்ணிவிட்டு அந்த சண்டையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷன் ஆக்கி அதுலேருந்து அப்படியே ரொம்ப மூஞ்சி தூக்கி வச்சுட்டு ஓரமாக உட்காந்துட்டு தொங்க போட்டு மூஞ்சி தொங்க போட்டு அவர் ஓரமாக உட்காந்துட்டு ஒரு சிம்பத்தி க்ரியேட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Dinesh வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து நான் என்ன பண்ணலாம், இப்போ ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஏன்னா இப்போ என்ன பண்ணாலும் ஓம் சாந்தி ஓம் சாந்தி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமேல்லாம் நான் எதுவும் பேச போகிறதில்ல. எல்லா விஷயங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து காட்டிக்க மாட்டாங்க பெரியவங்க. ஸோ இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும்னு சொல்லி, ஏன்னா அவங்க வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, மணியும் விக்ரமும் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி எல்லாருக்கும் இல்லை அவங்கள பிடிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி. இல்லை இல்லை அதெல்லாம் எல்லாரும்லாம் காட்டிக்க மாட்டாங்க, எல்லோரும் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஸோ வெளியே வந்து எப்படி வேணால் இருக்கலாம். ஸோ Dinesh வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாரு விசித்ரா வந்து இந்த வாரம் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதேமாதிரி அவங்க ஃபேமிலியெல்லாம் ஏன் லேட்டாக வராங்க அப்படின்னு கேட்டதுக்கும் வந்து நம்ம சரவண விக்ரம் வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றாங்க. இல்லை அவங்க ஃபேமிலினா ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்ல, அதனால தான் லாஸ்ட்டில் வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. Dineshக்கு அதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ Dinesh வந்து பார்த்திங்கன்னா விசித்ராவை பற்றி பேசுறதை ஸ்டாப் பண்ணால் கொஞ்சம் அவருக்கு இன்னும் பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா இப்போ அவர் மற்றபடி அதை அந்த ஒரு விஷயத்தை தவிர மற்றபடி எல்லா இடங்கள்லையும் நல்லா பண்ணிகிட்ருக்காரு. பட் அதை அந்த ஒரு விஷயம் மட்டும் விடாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விசித்ராவை பற்றியே அதுவும் நெகட்டிவாகவே வந்து பேசிகிட்டு இருக்கிறது அவருக்கும் வந்து பெரிய நெகட்டிவாக அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.